இதுக்குமான ஒரு திட்டத்தை மிக சிறப்பாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதை பிளான் பண்ணது கூட உண்மையிலேயே யாருக்கும் தெரியாது. இந்த ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் அக்கௌண்ட்டுக்குமே ஒரே நேரத்தில் போய் ஐயாயிரம் ரூபாய் சென்றடைக்கிற வகையிலான இந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியும் அந்த நேரத்தில் பயன்படுத்தி சேர்த்துட்டாங்க. இதுல எந்த வகையிலையும் இடையூறு வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுன்னு அது தனசேகரன் நடத்தின கூட்டத்தில் கூட நான் பேசும்போது சொன்னேன். நிறைய பேர் இது வேடிக்கைக்காக இல்லை நடந்தது. இந்த ஐயாயிரம் ரூபாய் போன குடும்பங்கள் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் இருக்குல்ல, இதுல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் நேற்றுக்கே அமௌண்ட்டை டிராப் பண்ணிட்டாங்க. இந்த ஐயாயிரம் ரூபாயை எடுத்துட்டாங்க. தலைவர் சொன்னாரு, சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், சிக்கனமா இருக்கணும், இந்த ஐயாயிரம் ரூபாய் இப்ப கொடுத்துருக்குறோம், இது வந்து பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மூணு மாசத்துக்கு நாங்க கொடுக்கிற kalaignar மகளிர் உரிமை தொகை. ஒரு சதி நடக்குது, தேர்தல் நடத்தை விதிமுறைகளை சொல்லி இதை நிறுத்த பார்க்கறாங்க, அதனால கொடுத்துருக்குறோம். இன்னொன்னு, இப்ப தேர்வு நேரம், உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், உங்களுக்கு செலவு நிறைய இருக்கும். கோடை வெப்ப சிறப்பு தொகுப்பா ஒரு ரெண்டாயிரம், மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், சிக்கனமா செலவு பண்ணுங்க, சேமிச்சு வைங்கன்னு சொன்னார். இது சொன்னதுக்கு அப்புறம் போய் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் டிராப் பண்ணிட்டாங்களே, ஏன் டிராப் பண்ணாங்கன்னு பார்த்தா ஒரு வதந்தியை எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டான். இந்த வதந்தி ரொம்ப வேகமா கிளம்புங்க. நம்ம நடந்து போனா, சைக்கிள்ல போனா, பஸ்ல போனா, ட்ரெயின்ல போனா, பிளைட்ல போனா எந்த அளவுக்கு வேகமா போறோமோ ராக்கெட்டை விட வேகமா போறது வதந்தி ஆயிடுச்சு. ஒரே ஒரு வதந்தியை இங்க கொளுத்தி போட்டா அமெரிக்கால இருக்கிறவன் அடுத்த நிமிஷம் அங்க அதை பேசின்னு இருப்பான். அந்த மாதிரி ஒரு வதந்தி என்னன்னா, இப்ப முதலமைச்சர் போட்ட ஐயாயிரம் ரூபாய யாரோ எடுக்க பாக்குறாங்க, கெடுக்க பாக்குறாங்க, அதை அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாத்த பாக்குறாங்கன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. அப்போ ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் அதை டிராப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதான் நேற்றுக்கு அந்த கூட்டத்தில் சொன்னேன், அந்த மாதிரி யாரும் கெடுக்கிறது இந்த கவர்மெண்ட்ல முதி முக்கியமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திட்டங்களுக்கு யாராலையும் முட்டுக்கட்டை போடவே முடியாதுங்கிறதுக்கு பல்வேறு திட்டங்கள் நாம இன்னைக்கு சான்றா சொல்லலாம். இப்ப நிறைய பேர் சொன்னாங்க, விடியல் பயண திட்டம் எப்படி முடியுமான்லாம் சொன்னாங்க. எப்படி பஸ் வந்து பெட்ரோல்ல தானே ஓடுது, டீசல்ல தானே ஓடுது, இது எப்படி இலவசமா கொடுக்க முடியும் அப்ப சொன்னவங்க இப்ப என்ன சொல்றாங்க? இதே நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி, இன்னைக்கு ஒரு எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருந்தார். வரும்போது நான் பார்த்தேன். ஒரு ஒரு பெரிய நகைப்புக்குரிய விஷயம் என்னன்னா, சென்னை கார்பரேஷன்ல ஒர்க் பண்ற மலேரியா தொழிலாளர்கள் கொசு மருந்து அடிக்கல, இது ஒரு அறிக்கைங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் விட்டிருக்கிற அறிக்கை, கொசு மருந்து அடிக்கல.
அப்போ நான் கேட்கிறேன், கொசு மருந்து அடிக்கலைன்னா ஒரு கவுன்சிலரு மாசம் மாசம், நேற்றுக்கு கவுன்சில் நடந்தது, கவுன்சிலில் பேசியிருப்பாங்க, டெங்கு பரவுது, மலேரியா பரவுது, கொசு மருந்து அடிக்கலை, அபேட்டு தெளிக்கலை, புகை மருந்து அடிக்கலை, அது மாதிரி இருந்ததுன்னா அங்கே பேசுவாங்க. ஆனால் அவர் அவங்க கட்சியிலையும் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, அவங்கள விட்டு நேற்று கவுன்சிலில் பேச வச்சிருக்கலாம். வார்டு கமிட்டி மீட்டிங் நடக்கும், ஸ்டாண்டிங் கமிட்டி மீட்டிங் நடக்கும், அதுக்கு அடுத்த ரிப்பன் பில்டிங்கில் மன்ற கூட்டம் நடக்கும். ஒரு ஒரு மாசத்துல மூணு தடவை இந்த மாதிரியான கூட்டங்கள் நடக்கிறப்ப கவுன்சிலர்களுக்கு அங்க பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கவுன்சிலர் பேசுறத எதிர்கட்சி தலைவர் சென்னையில கொசு மருந்து அடிக்கல அப்படின்றார். அப்ப அவர் எந்த அளவுக்கு வேலை வெட்டி இல்லாம இருக்கிறாருன்னு பாத்துங்க. ஒரு கொசு மருந்து அடிக்கலன்னு சொல்ற அளவுக்கான ஒரு வேலை வெட்டி இல்லாத எதிர்கட்சி தலைவர். அவரு இந்த ஆயிரம் ரூபாய் மேட்டர்ல ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாரு? ஆயிரம் ரூபாய் நம்ம முதலமைச்சர் கொடுப்பாருங்கிற அந்த நிலை வரும்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அவரை பேட்டி எடுத்தாங்க. என்னங்க இது மாதிரி முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் kalaignar மகளிர் உரிமை தொகை, அது எப்படி சாத்தியமாகும், கொடுக்கவே கொடுக்க முடியும், கொடுக்கவே முடியாதுன்னாங்க. உடனே அந்த டிவியில் இருக்கிற செய்தி செய்தியாளர் கேட்டாங்க, அப்ப நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அது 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 என்ன? அவரு ஏதாவது தெரியலன்னா உடனே சொல்லவும் தெரியாது, ரியாக்ட் பண்ணவும் தெரியாது, அது அது அதுன்னு இழுத்துருவாரு ஒரு இருபது வாட்டி. ஒரு வாட்டி நீங்க என்ன புத்தகங்க சமீபத்தில் படிச்சீங்கன்னா முதல்ல சொன்னாரு, நான் டெய்லி வந்து எனக்கு வர்ற புத்தகங்கள்லாம் படிச்சு முடிச்சு கிழிச்சிடுவேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீங்க எந்த புத்தகத்தை கடைசியா படிச்சீங்கன்னாரு. அது அதுன்னு இருபது நிமிஷம் இழுத்தாரு. பத்திரிகையாளர் முடிவு பண்ணிட்டான், நீ எதையும் படிக்கலன்ட்டு அவன் விட்டு போயிட்டான். அப்ப இதே மாதிரி இது அது அதுன்னு அதை விட்டுட்டாருன்னு வச்சுங்க அன்னைக்கு இதுல. அவர் இப்ப சொல்றாரு, நாங்க வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் தருவோம். நீ எப்படிப்பா ஆயிரம் ரூபாயே கொடுக்க முடியாதுன்னு சொன்ன, இப்ப வந்தா எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் தருவாரு? கேட்க மாட்டாங்களா? நெசப்பாக்கத்தில் இருக்கிறவங்க, கான நகர்ல இருக்கிறவங்க, எம்ஜிஆர் நகர்ல இருக்கிறவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பீங்களாமா கேட்க மாட்டீங்களாமா? அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாருன்னு சொன்னா, கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் இப்ப எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு? இன்னைக்கு இதுல ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்ம முதலமைச்சர் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னொரு வாக்குறுதியை சொன்னாரு. அதை நீங்க ரொம்ப நல்லா கவனிக்கணும். இந்த ஐயாயிரம் ரூபாய் மட்டும் இப்ப விஷயம் இல்லை. இந்த மூணு மாசத்துக்கான முன்தொகை கொடுத்த மூவாயிரமோ, கோடை வெப்ப சிறப்பு தொகுப்பு ரெண்டாயிரமோ முக்கியம் இல்லை. அடுத்து அவர் சொன்னது, வர்ற மே மாசம் டூ பாயிண்ட் ஓ திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சி தொடங்கும். வர்ற மே மாசத்திலிருந்து திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சி தொடங்கும். அப்ப இந்த kalaignar மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரம் ரூபாயாக உயரும். அப்ப இனிமே வர்ற மே மாசத்திலிருந்து இது வரைக்கும் பதினஞ்சாம் தேதின்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல இருந்து வந்திருந்தது. இனிமே மே மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா வரப்போகுது. இதுல என்னன்னா, மகளிருக்கு உரிமை தொகை வருது, மகளிர் மட்டும்தான் திமுக சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. இதுல ஒரு பெரிய சந்தோஷமே, நாலு நாளா சமூக வலைதளத்துல இதை கொண்டாடுறது யாருன்னா ஆண்கள் தான். ரொம்ப சந்தோஷங்க, என் மனைவி பேர்ல அஞ்சாயிரம் ரூபாய் வந்துருச்சு, நான் உடனடியா வாங்கி என் மருந்து செலவுக்கு எடுத்துக்கிறேன், என்னுடைய மற்ற செலவுகளுக்கு எடுத்துக்கிறேன்ட்டு ஆண்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தரப்பும் மகிழ்ச்சியா இருக்கிற இந்த தருணத்துல தான் தமிழ்நாடு தலைகுனியாதுங்கிற இந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமா நடக்குது.